ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் என்ன தான் துணியெல்லாம் மடித்து அழகாக வச்சாலும் நம்ம அவசரத்தில் போய் எடுக்கும்போது துணியெல்லாம் கலைஞ்சி கீழே விழுந்துடும். அப்புறம் நம்ம அந்த துணியை அப்படியே எடுத்து வச்சு திரும்ப திரும்ப மடிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உண்டாயிடும். அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக நீட்டாக மடித்து நம்ம வச்சோன்னா அது கீழேயே விழுந்தாலும் அது திரும்ப களையக்கூடாது, திரும்ப நம்ம எடுத்து வச்சுட்டு போயிட்டே இருக்கணும். அந்த மாதிரி ஒரு ட்ரிக்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு டிஷர்ட் எடுத்து மடிக்கிறேன். இந்த மாதிரி நீட்டாக போட்டு மடித்து விட்டுக்கோங்க. இப்போது அதில் ஒரு கேப் கிடைக்கிது இல்லையா, அந்த நெக்கு பகுதியில், அதில் வந்துட்டு உள்ளே இன்செர்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எப்படி வந்துட்டு டிஷர்ட்டை திருப்பி திருப்பி போட்டாலும் அது கலைஞ்சி கீழேயே விழுகாது. இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு ஃப்ராகு தான். இதை வந்துட்டு நம்ம சுடிதார் டாப்பு எல்லாத்துக்குமே இதே மெத்தட்லேயே நம்ம மடித்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா க்ளீனாக நீட்டாக மடித்து விட்டுக்கோங்க. அப்போது தான் வந்துட்டு நல்லா சுருக்கம் இல்லாமல் இருக்கும். இந்த சுருக்கத்தெல்லாம் எடுத்து விட்டுருங்க. எனக்கு வந்து என்னோடய தலையெல்லாம் வந்து வந்து உங்கள் கேமராவில் வந்து டிஸ்டர்ப் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் அப்படியே மடிச்சிட்டேன். நீங்கள் வந்து நல்லா க்ளீனாக நீட்டாக நீவி விட்டு மடித்து வச்சிங்க அப்படின்னா எப்பயுமே அது வந்து அழகாக நீட்டாக இருக்கும். இதை இந்த மாதிரி நல்லா ஃபோல்டு பண்ணி விட்டு அந்த நெக்கு பகுதியில் வந்துட்டு அப்படியே இன்சர்ட் பண்ணி விட்டுருங்க. அந்த மாதிரி பண்ணுறதுனால நல்லா ஸ்டிஃப்னஸாக இருக்கும், கீழே விழுந்தாலும் துணி வந்து களைஞ்சி போகாமல் இருக்கும். நம்ம கிட்டே இருக்க side open churidar, umbrella cut churidar எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி ஃப்ராக் மாடல் எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி மடித்து வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா ஸ்டிஃப்னஸாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஸ்கர்ட்டு இது போல் நல்லா ஃபோல்டு பண்ணி பாவாடையை வந்துட்டு நல்லா மடித்து விட்டுக்கோங்க. நீங்கள் நின்றுக்கிட்டே மடிக்கலாம், இதை உட்காந்து தான் மடிக்கணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் இல்லை. நான் கேமராவுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் பெட்டு மேலே போட்டு இந்த மாதிரி மடித்து காட்டுறேன். இதே போலவே இன்ஸ்கர்ட்டும் இந்த மாதிரி நீங்கள் மடித்து வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பீரோவில் வந்து இடமும் கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் எடுக்கும்போது கீழே விழுந்து களைஞ்சி போகாது. எந்த மாதிரி பாவாடையாக இருந்தாலும் இது போலவே நீங்கள் மடித்து வச்சுக்கலாம். இது போல் நீங்கள் மடிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். அடுத்து நைட்டி தான். நைட்டி வந்து இந்த மாதிரி டபுளாக போட்டு ஃபோல்டு பண்ணிக்கோங்க. நம்ம நைட்டி வாங்கும்போது இந்த மாதிரி ஃபோல்டிங்கில் தான் வரும். அந்த மாதிரியே நம்ம வந்து மடித்து விட்டுக்கலாம். ரொம்ப ஈஸி தான். ஒத்தையாக நின்று மடிக்கிறத விட இந்த மாதிரி டபுளாக போட்டு மடித்தோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு ஈஸியாக வேலை முடிஞ்சிரும். இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு நெக்கு பகுதியில் தான் இன்சர்ட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி மீதி இருக்க துணியை எடுத்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கேப் விட்டு மீதி இருக்க துணி எடுத்து அந்த நெக்கு பகுதியில் இன்செர்ட் பண்ணி விட்டுருங்க. இன்னும் நல்லா உள்ளே இன்செர்ட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா எப்படி நீங்கள் கீழே விழுந்தாலும் சரி அந்த துணி வந்து கலைஞ்சே போகாது. இந்த மாதிரி மடித்து வைக்கிறனால பீரோவில் நல்ல ஸ்பேஸ் கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து சுடிதார் பேண்ட்டு தான். இந்த மாதிரி எடுத்து ஃபோல்டு பண்ணிக்கோங்க. நல்லா நீட்டாக க்ளீனாக அந்த சுருக்கெல்லாம் எடுத்து விட்டுட்டு மடிங்க. நான் சொன்ன மாதிரி நான் வந்து அந்த இடத்துல நீவிட்டு இருந்தேன் அப்படின்னா கேமராவில் என்னோடய தலை வந்து உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால நான் நல்லா மடிக்க முடியல. நீங்கள் அழகாக நீட்டாக எடுத்து விட்டுட்டு மடிங்க. பேண்ட்டோட ஹிப்பு சைடில் வந்துட்டு கேப் கிடைக்கும். அதில் வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ லென்த்து வேணுமோ அந்த அளவுக்கு துணியை வந்துட்டு நீங்கள் இன்செர்ட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி இன்செர்ட் பண்ணி நீட்டாக ஃபோல்டு பண்ணி அப்படியே நீவி விட்டுருங்க. அது அப்படியே அழகாக உட்காந்துக்கும். இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி வச்சோம் அப்படின்னா பந்து மாதிரி எங்கேனாலும் தூக்கி போட்டுட்ருக்கலாம், களையவே கிடையாது. நெக்ஸ்ட்டு ஷால் தான் மடித்து பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து ஷாலை வந்து உங்களுக்கு எவ்வளோ வந்து மடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபோல்டு பண்ணிவிட்டு எந்த சைடு வந்துட்டு அந்த ஓப்பன் அப் ஆகுற மாதிரி உங்களுக்கு வந்து கேப் கிடைக்குதோ, ஒரு பேக் மாதிரி வந்துட்டு கிடைக்கணும். அந்த மாதிரி இருக்கிற இடத்துல மீதி இருக்க துணியெல்லாம் எடுத்து அதில் இன்சர்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப நீட்டாக உட்காந்துக்கும். இது மாதிரி நிறைய ஷால்லேயே வந்து நிறைய மெத்தட் இருக்குது மடித்து வைக்கிறதுக்கு. ஃபேஸ் எல்லாம் நிறைய கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் நிறைய மெத்தட் இருக்குது. நான் அடுத்தடுத்த வீடியோஸில் வந்துட்டு அந்த மாதிரி எல்லாம் நான் மடித்து காட்டுறேன் உங்களுக்காக. ஏன்னா சால்ஸ் வந்து நிறைய வச்சுருப்போம், மாடலாக நிறைய ஒரு கலர்ஸில் வந்து நிறையா இருக்கும். அப்போ வந்து நமக்கு டிஃப்ரெண்ட் வேரியேஷன் தெரியணும் அப்படிங்கிறதுக்கான நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குது. நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு எப்படி ஷால்ஸ் எல்லாம் நம்ம வந்து மடித்து வைக்கணும், அது எப்படி மடித்து வச்சோன்னா நமக்கு வந்து ஸ்பேஸ் கிடைக்கும், நம்ம டக்குன்னு பார்த்து இந்த சுடிதாருக்கு இந்த ஷால் தான் அப்படிங்கிறது எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு, அதே மாதிரி சுருக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்கான ட்ரிக்ஸும் அதில் நிறையா இருக்கும். நான் அதுக்குன்னே தனியாக ஒரு வீடியோஸ் வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன். நெக்ஸ்ட்டு ஷர்ட் தான் மடிக்கிறது பார்க்க போகிறோம். இந்த மாதிரி சட்டைக்கு வந்துட்டு பட்டன் போட்டு விட்டுக்கோங்க. எப்படியும் சட்டையெல்லாம் வந்து அவங்க அயன் பண்ணி தான் போடுவாங்க. பட்டு அதுக்கு முன்னாடி நம்ம வந்துட்டு மடித்து வைக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி மடித்து நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பீரோவில் கொஞ்சம் இடம் கிடைக்கும். அதுக்காக இந்த மாதிரி நான் மடித்து காட்டுறேன். சும்மா சாதாரணமாக இந்த மாதிரி மடித்து போட்டு விட்டுட்டு பாருங்கள், இந்த மாதிரி இன்செர்ட் பண்ணி அந்த கீழே இடுப்புக்கிட்ட ஒரு கேப் கிடைக்கும் இல்லையா, அந்த கேப்புக்குள்ளார இந்த மீதி இருக்க துணியை வந்து இன்செர்ட் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி பண்ணும்போது சட்டை வந்து கலையாது, சீக்கிரம் கீழே விழுந்தாலும் கலைஞ்சி போகாமல் இருக்கும். அவ்வளோதான், ரெடி பண்ணிட்டோம். அடுத்தது பேண்ட்டு. பேண்ட் எப்படி மடிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். சேம் அதே மாதிரி தான் ரெண்டு பக்கம் நல்லா ஃபோல்டு பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி வந்து லென்த்தாக மடித்து விட்டுக்கோங்க. மடித்து விட்டுட்டு அதனோட பேண்ட்டோட ஹிப்பு பகுதியில் வந்துட்டு கேப் இருக்கும் இல்லையா, அதுக்குள்ளார தான் இந்த துணியை திரும்ப இன்செர்ட் பண்ண போகிறோம். இதே மாதிரி தான் எல்லா துணியும் எந்த இடத்துல கேப் கிடைக்குதோ அந்த இடத்துல அந்த ஃபோல்டிங்கை வந்து இன்செர்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா கீழே விழுந்தாலும் பாருங்கள் அப்படியே களையவே இல்லை. அந்த மாதிரி வந்துட்டு நீட்டாக ஆகிடும். இந்த மாதிரி நீங்கள் நிறைய வந்துட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் பிடிச்சிருந்துச்சின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நிறைய ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸோடு வந்து நான் நிறைய வீடியோஸ் போடலாம் அப்படின்ற ஐடியாவில் இருக்கேன். நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா கட்டாயமாக நான் நிறைய வீடியோஸ் பண்ணுவேன். அதே மெத்தடு தான் அந்த கேப்புக்குள்ளாரையே இன்சர்ட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா பேண்ட் நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி மடிக்கிறதுனால நமக்கு எவ்வளோ இடம் கிடைக்கும் தெரியுங்களா? இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் அயன் பண்ணி கொண்டு வந்தால் கூட நம்ம வந்துட்டு இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளோட பீரோவில் நிறையவே நமக்கு இடம் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பனியன் தான். இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபோல்டு பண்ணிட்டுட்டு அதே மாதிரியே அந்த நெக்கு வந்து வெளியே தெரிகிற மாதிரி இன்சர்ட் பண்ணிக்கலாம். அந்த ஷோல்டர் சைடு இருக்கு இல்லையா, அந்த பார்ட்டை கொண்டு வந்து இந்த பக்கம் ஒரு கேப் கிடைக்கிது பாருங்கள், இதில் வந்து நம்ம இன்சர்ட் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு எந்த மாதிரி இன்சர்ட் பண்ணால் அது சேஃபாக இருக்கும் அப்படிங்கிறது நீங்கள் மடிக்கும் போதே உங்களுக்கே தெரியும். அதனால் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த இன்சர்ட் பண்ணிட்டு இதை வந்து கொஞ்சம் மேலே இழுத்து விட்டோம் அப்படின்னா அது அழகாக உட்காந்துக்கும். இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம மடித்து வச்சோம் அப்படின்னா நமக்கு நிறைய இடம் கிடைக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள்.